வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம குலதெய்வத்துக்கு தான் படைக்கிறோங்க. குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சாச்சுங்க. மீன் பொரிச்சு தனியாக வச்சாச்சுங்க. ஏன்னா மூணு இலை போட்டு படைக்கிறனால சிக்கன் குழம்பு தனியாக, சிக்கன் பொரிச்சு தனியாக இருக்கணுங்க. எல்லாமும் தனித்தனியாக வச்சிடணுங்க. கருவாடு தனியாக, அதுக்கு முட்டைங்க. எல்லாமும் ரெடி பண்ணியாச்சுங்க. உளுத்த வடை, கடலப்பருப்பு வடைங்க, சுழியம் செஞ்சாச்சுங்க. இல்லை, எங்கள் பாப்பா தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம ஒண்டியமா எல்லா வேலையும் செய்ய முடியாது பாருங்க. எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. ஏன்னா படைக்கிற டைம் ஆயிடுச்சுங்க. மூணு இலையிலுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் பாருங்க. பார்த்தா தெரியுதுங்களா? எல்லாம் நம்ம குல தெய்வத்துக்கு தான். எப்படின்னா நம்ம இறந்து போனோம்னு சொல்லுவாங்க பாருங்க, முன்னோர்களுக்காக நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம படைக்கிறது உண்டுங்க. இது எப்பயுமே நாங்கள் படைச்சிட்டு தான் வரோங்க. ஏன்னா எங்களுக்கு உங்க ஊர் சைடு இது போல, உங்க ஊர் சைடு இப்படி பழக்கம் உண்டுங்களா என்னன்னு தெரியல. இருந்தா இல்லைனாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னால் தெரிஞ்சது போட்டிருக்கேன் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.